வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூவி கூவி அழைத்த அதிமுக கண்டு கொள்ளாமல் கலக்கும் தேமுதிக அடுத்த பிளான் இதுதான் ஆரம்பம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக கூட்டணிக்கு பல கட்சிகளை தொடர்ந்து கேட்டு கேட்டு அழைப்புகளை விடுத்து விடுத்து பொறுத்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ஏனென்றால் தற்பொழுது நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அனைத்துமே கூட்டணியின் மூலமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இருக்கிறது. அப்படி இருக்கையில் கூட்டணிக்கான முயற்சியில் தேமுதிக இருப்பதாக கூறப்பட்ட நிலைமையில் தேமுதிகவை எப்படியாவது கூட்டணிக்குள் இழுத்து விடலாம் அப்படின்ற பிளானையும் ஒரு முக்கியமான புள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா போடுகிறார்கள். ஸோ அப்படி இருக்கிறப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் தேமுதிகவை கூட்டணிக்கு இழுத்தால் தென் தமிழகம் மற்றும் டெல்டாவில் பெருமிதத்தில் வாக்குகளை பெறலாம் அப்படின்றது வந்து ஒரு உறுதியோடு இருக்கிறார்கள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகவை எப்படியெல்லாம் கூட்டணிக்குள் வந்து சீட்டுக்களை கொடுப்பதாக சொல்லி நம்ம வந்து இழுக்கணும். இதுக்கு முன்னாடி ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டோம். இந்த முறை வந்து கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாக்குறுதியை கொடுத்துடலாம், அப்போ தான் வந்து அவங்க வந்து நம்ம கூட இணைவாங்க அப்படின்றதே வந்து அதிமுகவினர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஸோ அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து டீலிங்களே வந்து பார்த்தீங்கன்னா போடுவதாக வந்து கூறப்படுகிறது. ஸோ அப்படி முடிவெடுக்கிறக்கூடிய நிலையில் இருந்த நிலையில் தற்பொழுது சமீப காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா பாஜக அதிமுக தொகுதி பங்கீடு வந்து பார்த்திங்கன்னா ஒலித்தது. ஸோ அதில் தேமுதிகவுக்கு 6 6 தொகுதி தான் ஒதுக்கப்பட்டிருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ச்சையும் வந்து பார்த்திங்கன்னா வெடித்திருந்தது. ஸோ அதையெல்லாம் கேட்ட தேமுதிகவினர்கள் பெரும் அதிர்ச்சியும் கோபத்திற்கும் வந்து உள்ளாயிருக்கார்கள். தேமுதிக என்ற கட்சி எவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சிக்கு வெறும் 6 தொகுதிகளை கொடுப்பது என்பது அந்த கட்சி அழிவு பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு காலம் நமக்கு தெரிகிறது என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அதாவது அதிமுகவில் மற்றும் தேமுதிகவில் பொதுச் செயலராக விளங்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதனால் பெரும் விதத்தில் வந்து அடுத்து என்ன நடக்கப் போகிறது, கூட்டணி என்பது மிக உறுதியாக இருந்தால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து எளிதில் அமைக்க முடியும். ஸோ அப்படி கூட்டணியே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நல்லா ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷனுக்கு வராதனால அடுத்து என்ன நடக்க போகிறது அரசியல் களத்தில், தேமுதிக அந்த மாதிரி அதிருப்தி அதிமுகவுக்கு வெளிக்காட்டுவதால் அதிமுகவோட நாங்கள் போக மாட்டோம், அவங்க வந்து இவ்வளோ தொகுதி எங்களுக்கு வந்து குறிப்பிட்டு எங்கள் கட்சியை வந்து தரம் குறைக்கிறாங்க, அதனால் அவங்க கூட போக மாட்டோம் அப்படின்ற முடிவை எடுத்திருக்காங்க. அதனால் விஜய் பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. ஸோ அதை என்ன ஏதுன்றது நம்ம பொறுத்தது பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளால் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.